மாய் தக்காளி, முருங்காய், கீரை, கொத்தமல்லி, இஞ்சி. சரி, ஓகே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காலையிலேருந்து நம்ம ஏரியாவில் ஷட் டவுன் இன்றைக்கி, கரண்ட் இல்லை. இருந்தாலும் கிளைமேட் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதனால் தப்பிச்சோம். நேற்றெல்லாம் வெயில் அடிச்சது பாருங்கள், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் வெயில், சரியான வெயில். ப்ரோக்ராம் நேற்று சாயங்காலம் வந்து எங்கள் புளியந்தோப்பு அங்கே போகிற வரைக்கும் வெயில் கொளுத்திச்சு. அப்புறம் அங்கே சத்திரத்தில் போய் நுழையிறேன், மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லைட்டாக தூறலாச்சு, அப்படியே கிளைமேட் மாறிடுச்சு. அப்போது நைட்டு இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு, அங்கேயும் நல்ல மழை தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் டல்லாக இருக்கிறதால தப்பிச்சோம். கரண்ட் இல்லை, காலையில் ஷட் டவுன் இன்றைக்கி. சரி, கடைக்கு போயிட்டு என்னமோ வாங்கி வர சொன்னாங்க, அப்படியே வாங்கி வந்துடலாம். தக்காளி விலை கம்மியாக இருந்துச்சுன்னா தக்காளி ஊறுகாய் போட்டு வச்சிடலாம். தக்காளி ஊறுகான்னு சொல்லலாம், தக்காளி தொக்குன்னு சொல்லலாம். நான் முடிஞ்சால் வீடியோ போடுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டபுள் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. வீட்டில் சாம்பார் இல்லையா, குழம்பு இல்லையா, எதுலாம் பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பாடு போட்டு நான் பண்ணோம் பாருங்கள். அந்த தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு எதனாலும் வச்சிங்க, அது பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் ஊருக்கு போகிறத விட அப்படியே பெரட்டி எடுத்துன்னு போகலாம். ரொம்ப ஈஸி அது பண்ணுறது. நான் வீடியோ போடுறேன். ஓகே, ஃபோன் வர மாதிரி இருக்குது, கடை போய்ட்டு வாங்கி வந்துடலாம். தக்காளி இருபத்தஞ்சா? Right, okay. முருங்கா முருங்கைக்காய் ஏழு ரூபா. ஒரு முருங்காய் ஏழு ரூபாவா? சரி, ரெண்டு முருங்கா, கொத்தமல்லி ஒரு கட்டு கொடுங்க. குழந்தை கூட்டு வந்துட்டுருக்கீங்க. ஓகே, கீரை அப்படியே செத்து போய் ஆகும், என்ன பண்ணுறது? இந்த கட்டு கீரை இருபத்தஞ்சி ரூபாவாம். இல்லை, இப்போ கீரை விலை ஜாஸ்தியான தெரில. ஓகே, தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் விட்டுணும். ரெண்டு மணி வந்துடும் சார் கரண்ட்டு சொல்லியிருக்காங்க, ரெண்டு மணி வரும்னு சொல்லிருக்காங்க. மீராமாய் எங்கே மேவரிக் டோய் பாய் பாய் நான் ஆரம்பிச்சிருவான். மாய் அரைக்கிற அட்ரஸ் பாய். பாருங்க, அவனை வெளியே உண்ண அவனை அப்போ தான் கலடா பண்ணிட்டு இருப்பான். உள்ளே போகிறான் மேவரிக் பாய்.
ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நல்லா இருக்குமா தங்கச்சி? போடுறான் பாருங்க. Maverick park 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 park. மாய் முருங்கை அவ்வளோதான் இருக்குது, மெலிசா இருக்குது. அதான் இருக்குது முருங்கை, வேறு முருங்கை இல்லை. நாக்கு பூச்சி சைஸில் தான் இருக்குது முருங்கை. அதுவும் ஒரு முருங்கை ஏழு ரூபா. போதும், கத்திரிக்காய் இருக்கல போடு, அவ்வளோதான்.